முருகன் அருள் இருப்பது உண்மையா? முருகனின் அருள் நமக்கு கிடைக்கும். முருகப்பெருமான் நம் உடனேயே இருந்து காப்பார் என்றால் அதை எப்படி நம்புவது? முருகன் நம் உடனேயே இருக்கிறார் என்பதை நாம் எப்படி தெரிந்து கொள்வது? முருகனின் அருள் நமக்கு இருக்கிறதா இல்லையா என்பதை எப்படி தெரிந்து கொள்வது? அதற்கு ஏதாவது வழி இருக்கிறதா? இன்றைய காலகட்டத்தில் இது பேயான்ற சந்தேகங்கள் அதிகமானவர்களுக்கு வருவதுண்டு. முருகன் வழிபடுபவராக இருந்தாலும் கூடவே கடவுளின் அருள் நமக்கு இருக்கிறதா, கிடைக்குமா, நம்முடைய வேண்டுதல் கடவுளின் காதில் விழுமா என்ற சந்தேகங்களும் கூடவே இருக்கும். முருகனின் அருள் அனைவருக்கும் உண்டு. ஆனால் அதை நாம் உணர்ந்து கேள்வதற்கும் கர்மா துணை செய்ய வேண்டும். முருகன் நாள் நினைத்தால் உடனடியாக வருவார் என்பதை சில குறிப்பிட்ட அறிகுறிகள் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு நடந்தால் முருகன் நிச்சயமாக உங்களுடன் இருக்கிறார் என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். முருகன் உங்கள் முன் இருக்கிறார் என்று அர்த்தம். அதே பெயால் முக்கியமான வேண்டுதலை ஷியாலி அது நிறைவேற வேண்டும் என முருகனிடம் முறையிட்டு கேண்டிருக்கும் பேயாது எரியும் விளக்கின் ஜேயாதியிலிருந்து சத்தம் கேட்டால் உங்கள் வேண்டுதலை முருகன் கேட்டு அதற்கு அவர் பதிலளிக்கிறார் என்று அர்த்தம். ஆனால் அனைவரின் வீடுகளிலும் பல்லி இருந்தாலும் அனைத்து நேரங்களிலும் சத்தமிடாது. அனைவரின் வீட்டிலும் பல்லி சத்தமிடும் ஓசையை கேட்க முடியாது. எந்த வீட்டில் தெய்வ சக்தி உள்ளதேயா அந்த வீட்டில் மட்டுமே பல்லி சத்தமிடும். கெட்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்கும் வீட்டில் பல்லிகளின் நடமாட்டமேயா பல்லி சத்தமிடுவதேயா இருக்காது. நீங்கள் முருகனிடம் வேண்டி கேண்டிருக்கும் பேயாது பல்லி சத்தமிடுகிறது என்றால் முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம். மூன்றாம் பூ விழுதல். நீங்கள் முருகப்பெருமானை வேண்டி கேண்டிருக்கும் பேயாது மந்திரங்கள் சியால்லும் பேயாது முருகன் படத்தில் வைத்திருக்கும் பூ விழுகிறது என்றால் முருகன் அந்த இடத்தில் எழுந்தருளியிருக்கிறார் என்று அர்த்தம். இது சாதாரணமாக காற்றில் அசைந்து யதார்த்தமாக நடந்திருக்கலாம் என்று கூட தேயான்றலாம். ஆனால் காற்று ஏதும் அடிக்காமல் இருக்கும் இடத்திலும் இது பேயான்று நடக்கிறது என்றால் அங்கு முருகன் இருக்கிறார் என்று அர்த்தம். நாடு சேவல் தேடி வரும். நீங்கள் சாலையில் நடந்து செல்லும் பேயாதையா அல்லது வீட்டில் இருக்கும் பேயாதையா உங்களுக்கு அருகில் முருகன் இருப்பதாக அர்த்தம். இந்த பறவைகளுக்கு முருகன் தெரியும். முருகன் நம்முடன் இருக்கிறார் என்றால் இந்த பறவைகள் தானாக நம்மை தேடி வந்து சிறிது நேரம் நம்முடைய அருகில் இருந்து விட்டு செல்லும். நமக்கு தியாந்தரவு ஏதும் செய்யாமல் சாதாரணமாக நம் அருகில் இருக்கும். ஐந்தாம் வேல் வரும். முருகனின் அருள் உங்களுக்கு உண்டு. முருகன் உங்கள் உடனேயே இருக்கிறார் என்றால் உங்களின் கனவில் அடிக்கடி வேல் மயில் வரும். இன்னும் சிலருக்கு முருகன் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து காட்சி தருவார். அதே பெயால் ஏதாவது சேயாதனையான நேரமென்றால் நீங்கள் மனம் வருந்தி முருகனை நினைத்தால் அடுத்த வினாடி உங்களின் கண் எதிரே முருகனின் படம், வேல் என முருகனுடன் தொடர்புடைய ஏதாவது உங்கள் கண்ணில் அடிக்கடி பட்டால் முருகன் உங்கள் உடன்தான் இருக்கிறார் என்பதை புரிந்து கேளுங்கள்.
ஆறாவது, உதவிகள் தேடி வரும். உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படும். பேயாது யாராவது ஒருவர் தானாக வந்து நீங்கள் கேட்காமலேயே உங்களுக்கு உதவ முன் வந்தால் முருகன் அந்த நபரின் வடிவத்தில் வருகிறார் என்று அர்த்தம். சாதாரணமாக என்ன முருகா இப்படியெல்லாம் சேயாதனை வருகிறதே என நீங்கள் நினைத்த உடனடியே உதவி தேடி வருகிறது. உங்கள் பிரச்சனை மனக்குறை தீருவதற்கான வழி கிடைக்கிறது என்றால் முருகனின் அருள் உங்களுக்கு முழுமையாக உள்ளது. முருகன் உங்கள் அருகில் இருந்து நீங்கள் பேசுவது அனைத்தையும் கேட்டுக் கேண்டிருக்கிறார் என்று அர்த்தம். ஏழாவது, வீட்டில் வாசனை. முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்றால் உங்களின் வீட்டில் உங்களை சுற்றி இதுவரை நீங்கள் உணர்ந்திராத தெய்வத்தன்மை நிறைந்த விபூதி, சந்தனம், பன்னீர் வாசனை வீசுவதை உணர முடியும். வீட்டில் இல்லாமல் நீங்கள் வெளியிடத்திற்கு சென்றால் கூட முருகனை மனதார நினைத்தவுடன் அந்த வாசனையை உங்களால் உணர முடிகிறது என்றால் நிச்சயம் முருகன் உங்களுடன் இருக்கிறார் என்று அர்த்தம்.